வணக்கம். இந்திய தேசிய real estate builders land developer நிலத்தரகர் நலச்சங்கம் I N R B D M A Tiruvannamalai தெற்கு மாவட்ட தலைவர் டிவிஎம் எஸ் சீனிவாசன் சுந்தரம் பேசுகிறோம். வணக்கம். நமது அகில இந்திய தலைவர் டாக்டர் பிர்கை வி என் கண்ணன் அவர்களின் ஆணைப்படி இந்திய திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் சிறந்த முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முக்கியமாக இந்த செயல்பாடுகளை நான் சொல்வதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நமது சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, பிரச்சனைக்குரிய இடத்துக்கு இனி போகாதீங்க. நம்மளுக்கு பிரச்சனைக்குரிய இடங்கள் இனிமேட்டு நம்ம எந்த செயல்பாடும் செயல்படுத்த வேண்டாம். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, இனி திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை நடக்கிற அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு தெரியும். அனைத்து உறுப்பினர்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதனால் பிரச்சனைன்ற ஒரு விஷயத்துக்கு யாரும் தலையிடாமல் அவங்கவுங்க பிரச்சனை இல்லாத இடத்த அழகாக வியாபாரம் பண்ணுங்கள், அழகாக செயல்படுங்க. அதேமாரி கூட்டணி பிரச்சனைகள், ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று அடிச்சு அடிச்சுக்கிற பிரச்சனை, இதுக்கெல்லாம் எதுவும் செயல்பாடுகள் போகாதீங்க. அழகாக வியாபாரம் பண்ணுங்கள், குடும்பத்தோடு நிம்மதியாக இருங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்கிறத கொஞ்ச நாள் வாழ்க்கை அழகாக செயல்பட்டு நிம்மதியாக செயல்படுவோம். இன்னொரு இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம காலையில் எழுந்து வெளியில் கிளம்பி ஒவ்வொரு ஒருத்தரும் தொழிலுக்கு போகும்போது ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு குடும்பத்தில் தன் கணவன் நல்லபடியாக போயிட்டு தொழிலுக்கு போய் முடிச்சுட்டு வராருன்னு தான் ஒரு நம்பிக்கையில் தான் உட்காந்துருப்பாங்க. அந்த நம்பிக்கையும் தம் குடும்பத்திற்காகவும் நம்ம சரியாக செயல்படணும். அதற்கு ஒரே காரணம், பிரச்சனை இல்லாத தொழிலை செயல்படுங்க. பிரச்சனைக்குரிய விஷயத்துக்கு போகாதுங்க. அடிதடி தகராறு எதுவும் செய்யாதீங்க. இதுதான் நீங்கள் இந்த திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்திற்கும் ஐஎன்ஆர் விடிஎம்ஐக்கும் நீங்கள் செய்ய செய்கிற ஒரு பெரிய கடமையாக இருக்கும்னு நான் கருதி கொண்டேன். நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.